ஏங்க, எடுக்கிற பொருளை எடுக்கிற இடத்துல உங்களுக்கு வைக்க தெரியாதா?
ஏன் நீ கூட தான் என் பாக்கெட்ல இருந்து காசு எடுக்கிற, எடுத்துட்டு மறுபடியும் அங்கேயா வைக்கிற?
ம், நல்லா பேச கத்துக்கிட்டீங்க.
என்ன சுகந்தி, சாப்பாடு இன்னைக்கு அருமையா இருக்கு. இப்படி ஒரு சாப்பாட்டை உன் கையால ஒரு நாள் கூட இது வரைக்கும் சாப்பிட்டதில்ல.
ம், அப்படியா? சாப்பிடுங்க சாப்பிடு.
என்ன இவ சாப்பாடு நல்லா இருக்குன்னு சொன்னா சந்தோஷம் தானே படணும், இவன முறைக்கிறா. என்னம்மா சுகந்தி, சாப்பாடு நல்லா இருக்குன்னு சொன்னா நீ சந்தோஷம் தானே படணும், ஏன் என்ன பார்த்து முறைக்கிற?
ம், அதானே பார்த்தேன். நான் செஞ்சிருந்தா நீங்க எங்க நல்லா இருக்குன்னு சொல்வீங்க. இது பக்கத்து வீட்டக்கா செஞ்சு தந்த சாப்பாடு. தெரிஞ்சு வச்சுட்டே என்ன கிண்டல் பண்றீங்கல்ல? சரி சரி, பார்த்துக்கிறேன்.
ஏ சுகந்தி, நிஜமாவே எனக்கு தெரியாதுமா, நீதாம்மா சமைச்சான்னு நினைச்சேன்.
ஹலோ, ஆம்புலன்ஸ் சர்வீஸா?
ஆமாம் மேடம், சொல்லுங்க.
காஃபி குடிக்கும்போது கை தவறி காஃபி என் புது சாரியில கொட்டிடுச்சு.
என்ன மேடம் இதுக்கெல்லாம் போய் கால் பண்ணுறீங்க? ஆம்புலன்ஸ் சர்வீஸ் எது உங்களுக்கு தெரியாதா?
அதெல்லாம் எங்களுக்கு தெரியும். சாரியில காஃபி கொட்டினதும் என் புருஷன் நல்லா சத்தமா கை கொட்டி சிரிச்சாரு.
ஓ, அப்படியா விஷயம். இப்போ புரியுது மேடம், இப்போ புரியுது. உடனே வர்றோம்.
சரி சரி, அடிச்சு தூக்கி போட்டேன், வந்து உடனே அள்ளிட்டு போங்க.
கொஞ்சமாச்சும் பயப்படுறாளா பாருங்க மக்களே.